நாராயண பட்டத்திரியின் நாராயணியம் இரண்டாவது அத்தியாயம், குருவாயூரப்பனின் வடிவ வர்ணனை. இந்த ஸ்லோகங்களை குருவாயூரப்பனின் மனதில் நினைத்து பிரார்த்தித்து வந்தால் விஷ்ணுவின் மீது பக்தி அதிகரிக்கும், உயர்ந்த பதவிகள் கிடைக்கும், வாழ்வில் உன்னதமான பதவிகள் அடையலாம். சூரிய கிரீடமுடன் பிரகாசம் தரும் நெற்றி திலகமுடன் கருணை தரு விழிகளுடன் எழில் மிகு நாசியுடன் கனிவான புன்னகையுடன் வதனத்தே இரண்டு மகா குண்டலங்களுடன் கௌஸ்துப முத்து மணிமாலைகுடன் திவ்யனே வணக்கம். விதவிதப்படு வளையல்கள் தோள்கள் ரத்தினங்கள் மணிக்கட்டு விரல்களில் தங்கத் தாமரை மோதிரம் கரம் நான்கில் சங்கு சக்கரம் அரையான் பிரகாச பீதாம்பரமுடன் நிர்மலமான புண்ணிய பாதம் வர்ணனை கெட்டா திருமேனியை துதிக்கிறே. மூவுலகாலும் துதிக்கப்பட்டதும் அதனிலும் உயர்ந்ததாய் மனம் கவர்கின்றதாய் பேரானந்தம் தரவல்லதாய் அழகினுக்கு அழகான வியப்பற்கெல்லாம் வியப்பான சர்வேஸ்வரா, நின் திருமேனி காணும் யாவர்க்கும் மகிழ்ச்சி பெருகும் அல்லவா. செல்வச் செழிப்பு இலக்குவி நிரந்தரம் உன்னுடன் வாசம் பக்தரிடம் நிறைந்திருப்பதும் பிரிவென்பதும் உண்டெனினும் நின்னுடன் எப்பவும் உந்தன் அழகில் சர்வ பிரியந்தம் கலந்து நிறைவற்றிருப்பினும் நிலையற்றவன் என அபகீர்த்தி வருத்தமே. லக்ஷ்மி ஒரே லட்சுமி காந்தனே ஹே குருவாயூரப்பா, பேரழகில் மயங்கிய லட்சுமியின் திருமார்பில் இணைய பக்தர்கள் புண்ணியர் நினைனை துதித்து வழிபடுவதால் அவர்கள் எல்லோரிடமும் இலக்குமி நிரந்தர வாசம் அல்லவா. கண்ணுற்ற தருணமதில் அமிர்த தாரை பொழிந்து மனோகர பரபிரம்மஸ்வரூபம் திகட்டாததாய் பாட பாட துதிக்கத்தக்க இடைவிடா தியானமதனா சரீரம் ஆனந்தமயமாகி மயிர் கூச்சினில் கண்ணீர் வெள்ளம் பக்தி பெருக்கென்றும் மோட்ச வழி என்றும் கூறலாம் அல்லவா. கர்ம ஞான யோகம் நிறைவாய்ப்பெற்ற மேன்மையே, நீ வியாசரால் போற்றப்பட்ட லட்சுமி வாசனே, பேரழகே சரஸ்வதி ஸ்ரூபியே, எல்லையற்ற நீ எளிதில் வரம் அல்லவா.
பலனின்றி உழைத்ததால் பலன் கிடைக்கவே செய்யும். மரபு வழி நெறிதோர்க்கு ஞானம் பெருகும். மனதிற்கெட்டாத தேவையே, திகட்டாத செந்தமிழ் தேனே, எப்போதும் சுவையே, புகழே நீயே குருவாயூரப்பா. செய்யும் செயல்களில் ஒன்றி கலந்திருந்தும் மனோதுக்கம் நீங்கி ஞானம் பக்தி அடையவும் பயனன் சொல். வேத வேதங்கள் போற்றி துதித்த பக்தரோ புகழின் புகழால உன்னை பிரம்மமன மோட்சம். ஏ குருவாயூரப்பா, பக்தியில் அமிர்ததாரையாய் பிறவி பெருக்காய் பிரம்ம ஞானம் சித்திக்கவும் போராட்டமின்றி எளிதில் ஜென்ம மேன்மை அளிக்கிறதாய் சரணடைந்த பக்தர்க்கெல்லாம் பிரேமை பக்தி வசமாவாய். குருவாயூரப்பா சரணம் சரணம் சரணம்.